Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு ஜமா படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ கூத்து கட்டுறவராக இருக்காரு. இவர் பொண்ணுங்க மாதிரி பேசிக்கிட்டும் பாவனையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதனால ஹீரோவை உள்ளூர்ல உள்ளவங்க கல்யாணி அக்கான்னு கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி சமயத்துல ஹீரோவோட அம்மா ஹீரோவுக்காக ஊர் ஊரா பொண்ணை பார்த்துட்டு இருக்காங்க. பொண்ணு பார்க்குற இடமெல்லாம் ஹீரோ பொண்ணுங்க மாதிரி நடந்துக்கிடுறாரு. இதனால கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கு. பட் ஹீரோவை அம்மு அபிராமி ரொம்ப உசுரா காதலிக்கிறாங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ தான் எனக்கு புருஷன் அப்படிங்கிற மாதிரி அம்மு அபிராமி நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஹீரோவோட அம்மா அம்மு அபிராமிய பொண்ணு கேட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. அந்த நேரம் சேத்தன் ஹீரோவையும் அவங்க அம்மாவையும் அசிங்கப்படுத்தி அனுப்பியிருந்தாரு. சேத்தன் தான் இந்த படத்துல கூத்துப்பற்றையோட தலைவனாகவும் இருக்காரு. ஹீரோவுக்கு எப்படியாவது கூத்துப்பற்றை தலைவனா ஆகணும்னு பெரிய ஆசை இருக்கு. ஹீரோவோட இந்த ஆசை நிறைவேறிச்சா இல்லையா, ஹீரோவும் ஹீரோனியும் ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை பரி இளவழகன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. பரி இளவழகன், சேத்தன், அம்மு அபிராமி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட கதை டிஃப்ரெண்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு. படத்தோட ஸ்கிரீன் பிளே நல்லா இருக்கு. அதுலேயும் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராக இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஹீரோவுக்கு பொண்ணு பார்க்க போவாங்க. அந்த நேரத்தில் ஹீரோ பொண்ணு வீட்டில் கிச்சடி செய்யறது எப்படி, சேலை கட்டுறது எப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. அந்த சீன்லாம் வேற லெவல் காமெடியா இருந்துச்சு. படத்தோட ஹீரோ பரி இளவழகன் ஒரு அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸை சூப்பராக வெளிப்படுத்திருக்காரு. படத்தோட கிளைமேக்ஸ்ல ஹீரோ கூத்து கட்டி ஆடுவாரு. அந்த சீன்லாம் பயங்கரமா இருந்துச்சு. படத்தோட ஹீரோனி அம்மு அபிராமியும் நீட்டா நடிச்சிருக்காங்க. அதுலயும் ஹீரோனி ஒரு சீன்ல ஆம்பளைனா யாருன்னு ஒரு டெபினிஷன் கொடுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப தரமா இருந்துச்சு. படத்தோட வில்லன் சேத்தன் நமக்கே கோபம் வர மாதிரி அவரோட வில்லத்தனத்தை சூப்பரா வெளிப்படுத்திருக்காரு. படத்துல உள்ள ஹியூமர் போர்ஷன்லாம் நல்லா கிளிக் ஆயிருக்கு. படத்துல உள்ள லவ் போர்ஷனும் சுவாரஸ்யமா இருக்கு. இந்த படத்துல முக்கியமான பிளஸ்னா கூத்து கட்டுறது தான். அது இந்த படத்துல சூப்பரா காட்டியிருக்காங்க. கூத்து கட்டுறதுல எவ்வளவு கஷ்டம் இருக்கு, அதுக்காக எவ்வளவு மெனக்கிடணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா காட்டியிருக்காங்க. படத்துல உள்ள ஒவ்வொரு கேரக்டரையும் ரொம்ப நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. இளையராஜாவோட மியூசிக் படத்துக்கு உயிரோட்டமா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படத்தோட செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருக்கு. படத்துல ஹீரோவோட அப்பாவுக்கான பிளாஷ்பேக் ஸ்டோரி ரொம்ப லென்த்தா இருக்கிற மாதிரி இருக்கு. அம்மு அபிராமி ஹீரோவை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி ஹீரோ வீட்டுக்கு போயிருவாங்க. பட் ஹீரோ எனக்கு ஜமா தான் முக்கியம்னு சொல்லி அம்மு அபிராமிய சேத்தங்கிட்ட விட்டுட்டு போயிருவாரு. அந்த சீன்லாம் கொஞ்சம் மாத்தி அமைச்சிருக்கலாம். படத்துல இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணி இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் சூப்பரான படமா இருந்திருக்கும். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ஒரு டீசெண்டான வில்லேஜ் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for all.